நான் சொன்னபடியே உனக்கு நல்ல விஷயத்தை செய்வதற்காகவும் நல்லதை சொல்வதற்காகவும் தான் இப்பொழுது இந்த சாய்தேவன் நான் உன் வீட்டிற்கு வந்திருக்கின்றேன். மனதில் இருக்கின்ற குழப்பத்தை எல்லாம் தாண்டி வெற்றி செய்தி உன்னை தேடி வந்துவிட்டது. என் தங்கமே, மனதிற்குள் ஏதோ ஒன்றை இழந்து விட்டது போல் என்ன செய்வதென்று தெரியாமல் மனம் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். அத்தனையும் தாண்டி நான் உன்னை மறவாமல் உனக்கான வெற்றி செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். யாருடைய வருகையால் உன் மனம் குளிர்ந்து கொண்டு இருக்குமோ அவருடைய வருகையை உனக்கு நிலையாக்கவும் நிஜமாக்கவும் தான் வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று என்னிடத்தில் வந்தாயோ அந்த விஷயத்தை எல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போது தீராத துன்பத்தையும் விரட்டி உன் வாழ்வில் எப்பேற்பட்ட தடைகளும் பிரச்சனைகள் துன்பங்கள் இருந்தாலும் அத்தனையும் அதிலிருந்து மீண்டு வந்து என்னை முழுமையான நம்பியதற்கான பொறுமைக்கான பலனை அனுபவிக்க வேண்டிய கட்டத்தை நெருங்கிவிட்டாய். இந்த சாய் தேவனை நினைத்து உள்ள முருகி நீ என் நாமத்தை மட்டும் பாராயணம் செய்து கொண்டு இரு. நான் உன் குருவாக வந்து உன்னை வழிநடத்துவேன். பல கோலங்களில் நான் உனக்கு காட்சி கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றேன். இதுதான் நமக்கானது என்று தெரிந்துவிட்ட பிறகும், இதுதான் உனக்கானது என்று உனக்கு தெரிந்துவிட்ட பொழுதிலும் உன் வாழ்க்கையை நான் சரி பண்ண மாட்டேனா? என் பிள்ளையை நல்லவராக உருவாக்குவது தானே மேன்மை தரப்போகிறது. குடும்பத்தில் பிள்ளைகள் எவரும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டார்கள். தந்தையும் தாயும் வேறுபாடு காட்டாமல் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் இந்த மண்ணில் பிறக்கையிலே என்பது போல வளர்க்கும் போதே பாகுபாடு காட்டாமல் பாதிப்பில்லாமல் உன்னை என் கை வழி நடத்தி கொண்டிருக்கும் போது நீயும் நல்ல பிள்ளையாகத்தான் இங்கு வரப்போகிறாய். நீ நினைத்தது கிடைக்க இந்த சாய் தேவனின் மந்திரத்தை சொல்லிக் கொண்டே இரு. சாயி சாயி என்று என் மனதை குளிர்வித்து கொண்டே இரு. என் மனம் எப்படி அப்பா என்று அழைக்கும் போது குளிர்ந்து கொண்டு இருக்கின்றதோ அதே போல் உன் மனதையும் குளிரச் செய்து உனக்கான வெற்றியும் தருவதென்று நான் உறுதியேற்ற பிறகும் இனி ஏனும் மனம் கலங்கி விடாதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உறுதியாக்கவும் தெளிவாக்கவும் வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் தளர்ந்து கொண்டே இருக்கின்றாய்? வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் அந்த வெற்றியை தாண்டி உனக்கான நல்லதொரு தீர்வை நோக்கித்தான் நீ பயணிக்கப் போகிறாய். யாருடைய வருகைக்காக என் பிள்ளைகள் இத்தனை காலம் காத்து கொண்டு இருந்தார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அவர்களின் வருகையே உன் மனதை இங்கு மகிழ்ச்சிப்படுத்தத்தான் போகிறது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் இனி வெற்றி மேல் வெற்றி பெறும் தருணத்தை உருவாக்கி உனக்கு நடக்க இருப்பது எனது அருளால் நல்லதுதான் நடக்கப் போகிறது என்பதை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். வருகின்ற நிலையையும் தாண்டி உன் தடைகளை பற்றி எல்லாம் கலங்காதே. யார் ஒருவர் உனக்காக இருக்கிறார்களோ இல்லையோ என்று நீ சந்தேகப்பட்டு கொண்டிருந்தாய். இனி அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான பாதை இதுதான். நீ எந்த ஒன்றிற்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை உனக்கானதாக மாறப்போகிறது என்பதை சொல்வதற்கு வந்திருக்கும் போது நீ ஏன் தங்கமே மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? மனதில் ஆயிரம் வருத்தங்களோடும் ஓர் ஆயிரம் சந்தேகங்களோடும் என்னை வழிவந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை நல்லதொரு தீர்வாக கொண்டு வந்து உன்னை வெற்றி பாதைக்கல்லவா அழைத்துச் செல்லப் போகிறேன். வருவது வரட்டும், என் அப்பன் அதை பார்த்து கொள்வான் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீ நினைக்கின்ற விஷயம் வேண்டுமென்றால் இப்பொழுது அங்கு நிலை தடுமாறிக்கொண்டு இருப்பது போல் தோன்றிக் கொண்டு இருக்கலாம். நீயோ நினைக்கலாம், எத்தனையோ உறவுகளும் சொந்தங்களும் நம்மை கடந்துவிட்ட நிலையிலும் நம் மனதுக்கு பிடித்தவர் மட்டும் நம் அருகில் இல்லையே என்று மனமருந்திக் கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உன்னை வாழ வைப்பது யாரென்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த சாய் தேவனாக இருக்கும்போது ஏன் மனதிற்குள் இவ்வளவு கலக்கமடைந்து கொண்டிருக்கின்றாய்? நீ நினைத்ததை ஒன்று நடப்பது ஒன்று என்று சிந்திக்காதே. அத்தனையும் தாண்டி உனக்கான சந்தேகத்தை மட்டுமல்ல, உனக்கான வாழ்க்கையாகவும் வரமாகவும் வாய்ப்புகளை அள்ளி குவிப்பதற்குத்தானே இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். வருகின்ற சோதனைகள் எல்லாம் உனக்கானதாக நிலையாக மாறிவிடுமோ என்று நினைக்க வேண்டாம். என் தங்கமே, அந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி நீ வெற்றி பெறும் நிலையில் இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக நீ எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதில் நீ உறுதியாக இருக்கும்போது எத்துணை கஷ்டங்கள் வந்தாலும் என்னப்பன் இருக்கும்போது நிச்சயம் அவரின் வருகையும் எனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது என்று நீ நினைத்துக்கொள். நான் தான் உன்னிடத்தில் சத்திய வாக்கினை அளித்திருக்கின்றேனே. கஷ்டம் வரும்போதும் கவலை வரும்போதும் ஏதோ ஒரு ரூபத்தில் நான் உன்னை வந்து சேருவேன் என்று. அதன் பிறகும் சற்றும் மனம் தளர்ந்து விடாதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற வழிகள் எல்லாம் இப்பொழுது என்னால் அறியப்பட்டு விட்டது. நிலைகள் இப்படித்தான் இருக்குமா அப்படித்தான் இருக்குமோ என்று சிந்தித்து சிந்தித்து நீயாகவே ஏதோ ஒன்றை இழந்துவிட்டது போல் ஏன் மனதை நிலை தடுமாற வைத்து கொண்டு இருக்கின்றாய்? என் கண்ணின் மணியே, உன் கரம் பற்றியது யாரென்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? சர்வசாதாரணமானவனாம் இதோ சாய் தேவன். இந்த சாய் தேவனின் வாக்கு சத்தியம் நிறைந்த வாக்கு.
எல்லாவற்றையும் இழந்துவிட்ட பின்னும் இந்த அப்பனின் மீது இருக்கும் நம்பிக்கையால் தானே நீ என்னை தேடி நாடி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. மனதிற்குள் வருத்தங்கள் இருந்தாலும் காயங்கள் இருந்தாலும் அதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிலையாக இருக்க கற்றுக்கொள். உனக்கான ஒன்று உன்னிடத்தில் வரும்போது நீ எவ்வளவு மகிழ்ச்சி கொள்வாயோ அந்த மகிழ்ச்சியை நான் நேரடியாக பார்க்க வேண்டும் என்பதற்காக இப்பொழுதே உன்னை தேடி வந்துவிட்டேன். நடப்பது என்னவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அத்தனை விஷயத்திலும் இந்த சாய்தேவன் உனக்காகவே வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே.
இப்பொழுது உனக்கான ஒன்று உன்னை அங்கு மெருகேற்றி மெருகேற்றி வெற்றி வாய்ப்பை தருவதற்காக வந்து கொண்டிருப்பதை நீ மறுத்து விடாதே. அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இத்துணை காலமாக என்னை விட்டு சென்றார்கள் தானே, அவர்கள் வந்தால் நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்கின்றாய். நீ சொல்வதும் உண்மைதான் என் தங்கமே. அவர்கள் அப்பொழுது நீ என்ன நினைக்கின்றாய் ஏது நினைக்கின்றாய் என்று உன் பேச்சை கூட கேட்காமல் அங்கு ஏதேதோ நினைத்து கொண்டு உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார். ஆனால் அதையும் தாண்டி இப்பொழுது உனக்கான வாழ்க்கையை நான் மிக பெரும் வெற்றியாக தருவதற்கு அவரை உன் வசமாக்க வந்திருக்கின்றேன். அவர் பிரிந்து போனவர் பிரிந்து போனவராக இருக்கட்டும் என்று சொன்னதும் நான் தான். ஆனால் சில சமயம் வாழ்க்கையின் விதியின் விளையாட்டில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற மாற்றங்கள் நமக்கு தெரியாது அல்லவா? அவரே நம் கூட பயணிக்கின்ற பாதை வரத்தான் செய்கின்றது. வேறு என்ன செய்வது என்று சலிப்பு தன்மையோடு ஏற்றுக்கொள்ளாமல் அதை புரிதலோடு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாலே போதும். நீ உன்னை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார் என்று தானே யோசித்தாய். இப்பொழுது உன் புரிதல் என்னவென்று, உன் மனதின் ஆசைகளும் உன் மனதின் எண்ணங்களும் என்னவென்று அவருக்கு புரிந்துவிட்டது. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அவரும் உன் வாழ்க்கை துணையாக வருவதற்கான முன்னேற்பாடுகளை நான் செய்து விட்டேன். என் தங்கமே, உன் சத்தியத்தின் வழியில் நீ செய்து கொண்டு இருக்கும்போது உன் சத்தியத்தின் வழியில் நீ நேர்மை குணம் மாறாமல் உனக்கான வாழ்க்கையில் அங்கு சென்று கொண்டு இருக்கும்போது அந்த வாழ்க்கையில் மிக பெரும் சோதனைகள் வரத்தான் செய்கின்றதோ என்று யோசிக்கிறாய். அந்த சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி நான் எப்படியப்பா நான் ஜெயிக்கப் போகிறேன் என்று நினைக்கின்றாய். ஜெயிப்பதற்கான காலகட்டத்தை உருவாக்குவது இந்த சாய்தேவனாக இருக்கும்போது நீ ஏன் தங்க பிள்ளையே அங்கு எதை எதையோ நினைத்தழுது தவித்து கொண்டிருக்கின்றாய். வெற்றி வாய்ப்பில் குடிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் சந்தோஷத்தை தருவதற்கு இந்த சாயப்பன் நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே அங்கு மனம் வருத்தப்பட வேண்டாம். நடப்பது யாவும் இனி உன் கையில் அங்கு இல்லை என்று நீ முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் எல்லாவற்றையும் என் அப்பன் பார்த்து கொள்கிறான், என் சாய் தேவன் பார்த்து கொள்கிறான் என்று என் மீது தீர்க்கமான நம்பிக்கையை வளர்த்துக்கொள். என் தங்க பிள்ளையே, உன் மீது ஒவ்வொரு விஷயத்திற்கும் அங்கு யார் யாரோ உன்னை புரிந்து கொள்ளாமல் பழியை போட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள் என்று சொல்கின்றாய். அந்த பழியை போடுவதற்கும் அவர்களுக்கு தகுதி இல்லைதான். ஆனால் அதை மீறி வருகின்ற விமர்சனங்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றேன்.
அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ உன் வேலைகளில் மட்டும் கவனத்தை செலுத்து. உன்னோடு இருந்து உன் பயணத்தை நான் சிறப்பாகத்தான் செய்ய போகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.